சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது.
சண்டை மறந்து சத்த மறந்து சச்சரவு தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடிக்குது, அழகு பக்கமே நிற்கும் அடி.
நன்மையடி பெண்ண நன்மையடி இனி நாடு முழுக்க நன்மையடி.
தொட்டா தொடர்ந்து காலமடி, நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழக வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே.
கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
நல்லா கைதட்டி பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா கைதட்டி பார்க்கலாம். சத்தமே பத்தல, இன்னும் சத்தம். குழுவினர்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நிறுவனத்தார் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் ஒளியன் ஒளியமைக்கூடிய ஸ்ரீ அம்மன் டிஜிட்டல் பவர்ஸ் ஆடியோஸ் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
ஏன் லாக் ஆக முடியுது? இரு இரு இரு.
Ready ready so so.
Ah okay. மேலே அதிகமாக மேலே அதிகமாக ட்ரை பண்ண. சரி ரைட். ஆ
இடி பார்ப்போம், இடி பார்ப்போம்.
நேசமோ புயலலை, நினைவுகள் சிலந்திலை. அஞ்சும் இரண்டும் அறியா வயசில் மஞ்சள் முனைகளாய் மல்லு கட்டிய நாட்கள்தான் எத்தனை எத்தனை. உல்லாசாய் ஆடிய சிட்டு.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிப்பேருந்தாக்க வாரி போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிப்பேருந்தாக்க வாரி போங்க.
நமது பொன்னம்பலப்பட்டி கிராமத்தின் காவல் தெய்வமாக விளங்கும் பகவதி அம்மனுக்கும் காவல் தெய்வமாக விளங்கும் கருப்பசாமி நடனம் அங்கே
பெற்றால் ராமனத்தி பெரிட்டார் அரியனும் வளர்த்தான பைரவி தாண்டா, வளர்த்தாண்டா பைரவி தாண்டா, காப்பிளி என்றாய் மலையாளம் கருப்பையா நீ பேர் கொண்டாய் நாடு.
பொன்னம்பலப்பட்டி கருப்பா
இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளமாய கருப்பையா, சண்டி கருப்பையா, மண்டி கருப்பையா, இனி இருந்தாய்.
வண்ட துறையே வண்ட துறையே வணங்கா முடிய வழக்காடி வல்லவட்டு பொன்கருப்பு என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடி கருப்பையா சந்தன கருப்பையா விளாவாடி கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா. வைக்க.
ஓம் நமோ நாராயணாய. வான் கருப்பா மேகவர்ண தடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு இழுப்பவரை இழுத்தும் அடிப்பவரை
அந்த கோட்டை கருப்பா, வருஷ நாட்டு கருப்பா, பிளாவடி கருப்பா.
கருப்பா,
பட்டி கருப்பா பட்டுக்கோட்டை அம்மாள் ஆல் பாய்ஸ் வாங்கப்பா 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 வாங்க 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 வாங்க. Ready sound.
பட்டுக்கோட்டை அம்மாடே, பாத்து புட்டானம்மாடே, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாடே, உள்ளுக்குள்ள என்னாடே, பொல்லாத சிறுக்கி பொல்லாட்டம் இருக்கி பின்னாடி பள்ளம் பறித்தாய். பட்டுக்கோட்டை அம்மாடே, ஆத்து புட்டானம்மாடே, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாடே, உள்ளுக்குள்ள என்னாலே, பொல்லாத சிறுக்கி இருக்கி பின்னாடி பள்ளம் பறித்தா. கேடிப்பழ நாடகம் போட்டா சோடி கேடி சம்மதம் கேட்டா, கேடிப்பழ நாடகம் போட்டா சோடி கேடி சம்மதம் கேட்டா, அம்மாடு வந்தாடு நம்பி அன்பாடு விட்டாரு கம்பி, ஆம்பளுக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பளுக்கு காது குத்த பார்த்தா, நானறிஞ்ச போக்கிரிதான் நான் அறிஞ்ச அம்மாடு, ஒட்டிக்கிட்ட வெட்டிக்கிட்ட உனக்கென்ன சும்மாரு. பட்டுக்கோட்டை அம்மாடு, ஆத்து விட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால காலம் வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு, அம்மா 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 அம்மா, உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிறுக்கி பொல்லாட்டம் இருக்கி பின்னாடி பழம் பறிப்பா. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு, பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு, அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாச்சா, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா பாம்பறியும் என்னாரோ? பட்டுக்கோட்டை அம்மாளே,
கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால காலவாரி.
பட்டுக்கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ளே என்னாளே, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
நன்றி நன்றி. நமது பொன்னம்பலப்பட்டியில் அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் அருள்மிகு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியை இங்கே எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து வேலப்ப நாயக்கர் குடும்பத்தாருக்கும் சுப்பா நாயக்கர் குடும்பத்தாருக்கும் மற்றும் பொன்னம்பலப்பட்டி ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது திண்டுக்கல் திரைப்பட நடிகர் ரஜினி சோமு வழங்கும் நம்பர் 1 சலங்கை ஒளி கலைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுத்த புத்தூர் அம்மன் சவுண்ட் சர்வீஸ் நிறுவனம் நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சியினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் நம்ம ஊர் டிவி SUPER TV நிறுவனத்தாருக்கும் நன்றியை கூறி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது திண்டுக்கல் ரஜினி சோமு வழங்கும் நம்பர் 1 சலங்கை ஒளி கலைக்குழு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.